Welcome to Kanishka real estate. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் பார்த்தி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸு. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் E B காலனி அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. கார்டனாகவும் நீங்கள் செட் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்கெட் இல்லைன்னா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு அடி அகலமும் அறுபத்தஞ்சு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி எழுநூற்றம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹாலு. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க டூ இன் ஒன் பெரிய விண்டோ வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கான டூ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்ததுங்க, சவுத் ஃபேஸுங்க. ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஹால்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. பில்டிங்கோட ஏஜ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில், பெட்ரோல் பங்க் எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. வுட்டில் வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுறதுக்கான லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான cupboard, loft, ventilation, two in பெரிய பேனல் விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது வாஷ் பேஷன் ஏரியாங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் செட் பண்ணிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. பேக் சைடில் நீங்கள் கார்டனும் நீங்கள் வச்சுக்கலாங்க. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் செப்பரேட்டாக, டாய்லெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இண்டியன் டாய்லெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. நீங்கள் கார்டனாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.